ஒரு மரத்தடியில் ராஜா தூங்கிட்டு இருந்தார். தூங்கிட்டு இருக்கும்போது சீத்தாக்குருவி பழம் சாப்பிட்டு வந்துச்சா. சீத்தாக்குருவி பழம் சாப்பிட்டுட்டு ராஜா மேலே கொட்டையெல்லாம் போட்டுச்சா. ராஜா எழுந்து முழிச்சு பார்க்கும்போது அவர் மேலெல்லாம் கொட்டையாக இருந்துச்சு. அவர் தூக்கி சின்னோட ஆற்றுல போட்டார். சீத்தாக்குருவியே சீத்தாக்குருவியே, நீ செத்து போயிட்டியா? நான் ஏன் சாவேன் ராஜகுமாரா? என் வயிறு நிறைய பழம் சாப்பிட்டு உன் தலை நிறைய கொட்டை சின்ன ஆற்றுல கால் கழுவிட்டு இருக்கேன். அவர் தூக்கி பெரிய ஆற்றுல போட்டார். சீதாக்குருவியே சீதாக்குருவியே, நீ செத்து போயிட்டியா? நான் ஏன் சாவேன் ராஜகுமாரா? என் வயிறு நிறைய பழம் சாப்பிட்டு உன் தலை நிறைய கொட்டை விழுந்து சின்ன ஆற்றுல கால் கழுவிட்டு பெரிய ஆற்றுல குளிச்சிட்டு இருக்கேன். அவர் தூக்கி ஒரு கல்லில் போட்டார். சீதாக்குருவியே சீதாக்குருவியே, செத்து போயிட்டியா? நான் ஏன் சாவேன் ராஜகுமாரா? என் வயிறு நிறைய பழம் சாப்பிட்டு உன் தலை நிறைய கொட்டை விழுந்து சின்ன ஆற்றுல கால் கழுவிட்டு பெரிய ஆற்றுல குளிச்சுட்டு கல்லில் துணி துவைச்சிட்டு இருக்கேன்.